Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
CSDS Lokniti நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு பாஜகவின் தோல்வியை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. பாஜக நம்பியிருந்த இந்துக்கள், இளைஞர்கள் ஓட்டுக்கள் பாஜகவுக்கு விழப்போவதில்லை. 50% மேலான மக்கள் பாஜகவுக்கு எதிராக இந்த சர்வேல வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 79% இந்துக்கள் பாஜகவுக்கு விரோதமாக கருத்து கூறியிருக்கிறார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தல் இப்பவே உறுதியாயிருச்சு. பாஜக மோடி அப்பட்டமான தோல்வியை சந்திக்க போறாங்க, மிகப்பெரிய அளவுல அடி வாங்க போறாங்க அப்படிங்கிறத CSDS நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல முழுக்க முழுக்க விரிவா இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. CSDS நிறுவனம், CSDS Lokniti அப்படிங்கிற நிறுவனம், centre for study for developing societies அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு. இந்த நிறுவனம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1963 ரஜினி கோத்தாரி அப்படிங்கிறவரால் நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட்டுக்கு இணையான நிறுவனம் அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவில் பல கட்டங்களாக பல்வேறு காலகட்டங்களில் பல விஷயங்களை குறித்து இந்த நிறுவனங்கள் சர்வேக்களையும் கருத்து கணிப்புகளையும் நடத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 80% வரைக்கும் அக்யூரசி ரேட் இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ப்ரீ போல் சர்வேயாக இருக்கட்டும், போஸ்ட் போல் சர்வேயாக இருக்கட்டும், இந்த CSDS நிறுவனம் நடத்தக்கூடிய கருத்து கணிப்புகளுடைய முடிவுகள் அப்படியே இந்திய மக்களுடைய மனதை பிரதிபலிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இது பாஜகவினுடைய கோடி மீடியாக்களால் நடத்தக்கூடிய ஒரு கருத்து கணிப்புன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இது இவர்கள் கொடுக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் மக்களுடைய இயல்பாக இருக்கக்கூடிய மனநிலையை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு 2024 CSDS Lokniti கருத்து கணிப்பு பல விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. இன்னைக்கு 2024 இந்தியாவில் இந்திய மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுது. அந்த விஷயம் பாஜக மோடிக்கு சாவுமணி அடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னா பாஜக மோடி அவர்கள் நம்பி இருக்கக்கூடிய அந்த ஹிந்துக்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறத இன்னைக்கு சிதறடிச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இவர்கள் நினைக்கிற மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய 80% இந்துக்கள் பாஜகவை நம்பி இருக்கிறாங்க, இல்லை பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, அப்படி இல்லை அப்படிங்கிறத தான் இந்த CSDS நிறுவனம் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 79% மக்கள் பாஜக சித்தாந்தத்திற்கு எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். 79% மக்கள் வந்து இந்தியா வந்து ரிலீஜியஸ் ப்ளூரலிசமாக தான் இருக்கணும், இது இந்துக்களுக்கான நாடு கிடையாது, இது எல்லா மதத்திற்குமான நாடு அப்படிங்கிற விஷயத்துல ஆதரவாக வாக்களிச்சிருக்கிறாங்க. இதுதான் பாஜகவுக்கு மிகப்பெரிய இடியை இறக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சமீபத்தில் நடந்த பல கூட்டங்கள்ல மோடி அவர்கள் ஓப்பனாகவே சொல்றாரு, இது முஸ்லீம்களுக்கும் இதுக்கும் உள்ள இது முஸ்லீம்களை விரோதி மாதிரியே காட்டி இந்துக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காக பாஜக தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அனைத்து இடங்களிலும் பாஜக தோல்வியை தான் சந்திச்சுக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத தான் இந்த நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு வந்து தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுறதை பார்க்க முடியுது. பாஜகவினுடைய உட்கட்சி கூட்டத்திலேயே மோடி அவர்கள் சொன்னார், எப்படியாவது இந்த ராமர் கோவில் விஷயங்கள் இதெல்லாம் வச்சு 80% இந்துக்களுடைய வாக்குகளை பெற்றுடணும், 50% வாக்குகளுக்கு மேலே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வாக்குகளை பெறணும் அப்படின்னு உறுதிமொழியெல்லாம் பூண்டதை பார்த்துருக்குறோம் 2023 நவம்பர் காலகட்டத்தில். ஆனால் உண்மையான நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2014 இருக்கட்டும் 2019 இருக்கட்டும் பாஜகவுக்கு அப்படின்னு மக்கள் ஹிந்துத்துவ அடிப்படையில் வாக்கு செலுத்தியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அப்படி ஹிந்துக்கள் ஹிந்துத்துவா அப்படின்னு வாக்கு செலுத்திய மக்களுடைய சதவிகிதம் அதிகபட்சமாக ஒரு 7லிருந்து 10% தான் இருக்கும். அதை தாண்டி போகவே இல்லை அப்படிங்கிறத தான் நம்மளே பல இடங்களில் பேசியிருக்கிறோம். அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இன்னைக்கு இந்த CSDS நிறுவனத்துடைய கருத்து கணிப்புமே இருக்குது. அதிகபட்சமாக 11% மக்கள் தான் இதுக்கு சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து இந்துக்களுடைய நாடு தான், இந்தியானா இந்து தான் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த சர்வேல வந்திருக்கு. மீதி இருக்கக்கூடிய ஒரு 10% மக்கள் நாங்கள் ஒப்பீனியன் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 79% மக்கள் இந்தியா அப்படிங்கிறது அது ப்ளூரலிசம் நாடு தான், பல பல மதங்கள் கொண்ட நாடு, அனைவருக்கும் சமமான முறையில் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் தங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிச்சிருக்கிறாங்க. 2014 2019 அதிகபட்சமாக பாஜக வாங்கிய வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது 37.4%. NDA கூட்டணியாகவே வாங்கின சதவிகிதம் அப்படிங்கிறது 45% தான். இந்த 45% மீதி இருக்கக்கூடிய 55% வாக்கு வந்து பாஜக வேண்டாம், மோடி வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்த மக்களுடைய வாக்கு சதவிகிதம் தான். எதிர்கட்சிகள் சதறி கிடந்ததுனால அவர்களால் ஜெயிக்க முடியல. பாஜக 303 இடங்களை ஜெயிச்சிச்சு. அந்த பாஜக ஜெயிச்ச 303 இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100லிருந்து 110 எம்பிக்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்தும் பல மாநில கட்சியிலிருந்தும் பிடிச்சிட்டு இழுத்துட்டு வந்த எம்பிக்கள் தான். அங்கிருந்து வழக்குகளை போட்டு மிரட்டி பணம் கொடுத்து ஹார்ஸ் ட்ரேட் பண்ணி மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் எம்பிக்களையும் பாஜக உள்ளே இழுத்துட்டு வந்திருக்கிறாங்களே தவிர எந்த ஒரு எம்பிக்களும் பாஜகவினுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு மற்ற கட்சிகளிலிருந்து விலகி பாஜகவுக்கு வரலை அப்படிங்கிறது தான் உண்மையான நிலவரம். இந்த CSDS நிறுவனம் நடத்திய இந்த கருத்து கணிப்பு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் அளிக்குது அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 79% மக்கள் இந்த இந்தியா வந்து ரிலீஜியஸ் ப்ளூரலிசமாக தான் இருக்கணும், இது இந்துக்களுக்கான நாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறது. பாஜக, RSS, Modi இந்த கூட்டத்தை பெர்மனண்ட்டாக இந்தியாவில் வளரவே விடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணியை, ஒரு சந்தோஷமான செய்தியை காட்டுறதை தான் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. இதில் பிரேக் பை பிரேக்கை ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா, ஹிந்துக்கள், பியோர் ஹிந்துக்கள்கிட்ட போய் எடுக்கப்பட்ட சர்வேல அவர்கள் இது ரிலீஜியஸ் ப்ளூரலிசம் தான் அப்படின்னு சொன்ன சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 77% பேர் வந்து இந்துக்கள் மத்தியில் கேட்கப்பட்ட கேள்விகள், ஆமாம் இந்தியா வந்து இது இந்துக்களுக்கான நாடு கிடையாது, இது அனைத்து மதத்தினருக்குமான நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே இது முஸ்லிம்ஸ்கிட்ட போய் கேட்டால் அவங்க 87% பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதர் மைனாரிட்டிஸ்கிட்ட போய் கேட்குறப்ப 81% சொல்லியிருக்கிறாங்க. முஸ்லீம்கிட்ட 87%. ஏஜ் குரூப் வைஸ் பார்க்குறப்ப அதிகப்படியான இளைஞர்களே சொல்லியிருக்கிறாங்க இது வந்து ரிலீஜியஸ் ப்ளூரலிசத்துக்கான நாடு, இந்துக்களுக்கான நாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு சிட்டி பை சிட்டி படித்த மக்கள் இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் எடுத்துமே பாஜகவுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக தான் மக்கள் கருத்து கூறியிருக்கிறத பார்க்க முடியுது. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா காலேஜ் முடித்தவங்க, படித்தவங்க மத்தியில் கேட்குறப்ப 83% பேர் சொல்லியிருக்கிறாங்க இது வந்து ஹிந்துக்களுக்கான நாடு இல்லை, இது வந்து செக்யுலர் நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே இது 18 வயசுலேருந்து 25 வயதுக்குள்ளவங்ககிட்ட கேட்டால் 81% பேர் இது வந்து காமனான உள்ள நாடு தான், செக்யுலர் நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 56 வயதுக்கு மேலே இருக்கவங்ககிட்ட போய் கேட்டால் 73% பேர் வந்து இது செக்யுலர் நாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதே இது வில்லேஜில் போய் கேட்டால் கூட 76% பேர் வந்து இது செக்யுலர் நாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. டவுன் அந்த ஏரியாவில் போய் கேட்டால் 85%, டவுன் சிட்டி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 85, 84% பேர் வரைக்கும் இது ரிலீஜியஸ் ப்ளூரலிசத்துக்கான நாடு தான், ஹிந்துக்களுக்கான நாடு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பாஜகவை இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கக்கூடிய இந்த ரெண்டு கேட்டகரி தான் இந்த CSDS நிறுவனம் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து கணிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான காரியமாக பார்க்கப்படுது. ஒன்று, இந்த மக்கள் சொன்ன ரிலீஜியஸ் ப்ளூரலிசம் அப்படிங்கிறத பாஜக RSS இந்தியாவை ஹிந்துத்துவா நாடாக மாற்ற முயற்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக காட்டுது. அதற்கு மக்கள் 79% மக்கள் வந்து விரோதமாக இருக்கிறாங்க, எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாக தெரியுது. இதை தாண்டி மிக முக்கியமான அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு, வேலையின்மை, டெவலப்மெண்ட், கரப்ஷன், இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஆனால் பாஜக நம்பி இருந்த ராம் மந்திர் போன்ற விஷயங்கள்லாம் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு கை கொடுக்காது அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக இந்த CSDS நிறுவனம் வந்து அடித்து கூறியிருக்கிறத பார்க்க முடியுது. அதன்படி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட இந்த 2024 எலெக்ஷனுக்கு மக்கள் எதன் அடிப்படையில் ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னு எடுக்கப்பட்ட கேள்விகளில் பார்த்தீங்கன்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் மனதில் வச்சு நாங்கள் ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 10 வருஷத்தில் வரலாறு காணாத அளவுக்கு மோடி அரசாங்கத்தில் வேலைவாய்ப்பு இல்லாமல் உருவாகி இருக்கு. வேலைவாய்ப்பே உருவாக்கப்படலை. ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னவங்க இன்னைக்கு ILO நிறுவனம் கூட இதுபடி தகவல் படி 83% இளைஞர்கள் இன்னைக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இந்தியாவில், உலகத்திலேயே அதிகமான இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா. அந்த நாட்டில் 83% பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா இந்த மோடி அரசாங்கம் 10 வருஷமா என்னத்தை சாதிச்சு கிழிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் கேட்க தோணுது. வாய்கிழிய பேசக்கூடிய மோடி அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு இப்போ வருது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து 27% மக்கள் வந்து அதன் அடிப்படையில் நாங்கள் வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ரைஸ் ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா 23% மக்கள். இந்த 27ஐயும் 23ஐயும் கூட்டினாலே 50%. 50% மக்கள் இன்னைக்கு மோடி பாஜகவுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுது இந்த CSDS நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் 13% பேர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் வாக்கு செலுத்தினா அது 13% பேர் தான் சொல்லியிருக்கிறாங்க. கரப்ஷன் பார்த்தீங்கன்னா 8%. தேர்தல் நிதி, இந்த நிதி பத்திரம் அப்படிங்கிற விஷயத்தில் பாஜகவினுடைய ஊழல் அம்பலப்பட்டு இன்னைக்கு நிற்கிறாங்க. விசாரணை அமைப்புகளை வைத்து மிரட்டி எப்படிலாம் பணம் பிடுங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் இன்னைக்கு நகர்ப்புறத்துலேருந்து கிராமப்புறத்துலேருந்து பாஜக எக்ஸ்போஸ் ஆகி மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை சம்பாரித்து வச்சிருக்குது. கிட்டத்தட்ட 8% பேர் வந்து கரப்ஷன் அடிப்படையில் நாங்கள் தேர்ந்தெடுப்போம், எவன் கரப்ஷன் அதிகமாக பண்ணியிருக்கணும்னோ அவனை தேர்ந்தெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ராம் மந்திர், ஹிந்துத்துவா ரெண்டுக்கும் ராம் மந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8% தான், ஹிந்துத்துவாவுக்கு 2%, இந்தியாஸ் இன்டர்நேஷ்னல் இமேஜ் பார்த்தீங்கன்னா 2%, ரிசர்வேஷன் பார்த்தா 2%, அதர் ஆன்சர் அப்படின்ற இடத்துல 9%, எங்களுக்கு தெரியலை அப்படின்னு 6%. இந்த மற்ற எல்லாத்தையும் விட அன்எம்ப்ளாய்மெண்ட், ப்ரைஸ் ரைஸ் இது ரெண்டையும் கூட்டினாலே 50% வருது. இந்த ரெண்டு விஷயம்தான் பாஜகவுக்கு சாவுமணி அடிக்க போகுது அப்படிங்கிறத தான் தொடர்ந்து அனைத்து எதிர்கட்சிகளும் rahul gandhi முதற்கொண்டு பெரிய முக்கியமான தலைவர்களும் பேசிக்கிட்டு வராங்க. ஏன்னா இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட், ப்ரைஸ் ரைஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களையும் நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒன்று. 2014 நான் ஆட்சிக்கு வந்தால் அதை மாற்றிடுவேன், இதை மாற்றிடுவேன், இதை கிழிச்சு நட்டிடுவேன், இதை தூக்கி இந்த சுமந்துருவேன் அப்படின்னு வாக்கு கொடுத்த பாஜக மோடி இன்னைக்கு எதையுமே செய்யலை, எல்லாமே ரிவர்ஸில் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏழை விவசாயிகளுடைய கடன்களை தள்ளுபடி பண்ணலை, ஆனால் 25 லட்சம் கோடி வரைக்கும் பெரும் முதலாளிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. சாதாரண பேங்க்கில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அதில் எத்தனாயிரம் கோடி வரைக்கும் 30,000 கோடிக்கு மேலே அபராத தொகை வசூல் பண்ணியிருக்கிறாங்க. 28 லட்சம் கோடி பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு மூலமாக அந்த வரி மூலமாக இந்த ஒன்றிய அரசாங்கம் வரியை வசூல் பண்ணியிருக்கு. இதெல்லாம் இவ்வளவு பணத்தையும் பண்ணி நாட்டில் என்னதை தான் செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. 7.5 லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க சிஏஜி அறிக்கையினுடைய அடிப்படையில். ஆனால் இது எதையுமே இன்னைக்கு ஊடகங்கள் வந்து விவாதிக்கவே இல்லை. ஆனால் சமூக வலைதளங்கள் மூலமாக இந்திய மக்கள் அனைவரும் இன்னைக்கு ரொம்ப அரசியல் தெளிவோடு இருக்கிறாங்க. இந்த ஒன்றிய பாஜக அரசு இந்தியாவையே வித்து தின்னு இருக்கு, இந்தியாவை வந்து ஒரு மோசமான நிலைமைக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத மக்கள் இன்னைக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த CSDS நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
அண்ணா, நான் மறிக்கலண்ணா.
என்ன கேக்குற நீ?
அண்ணா,
உனக்கு ஜிஎஸ்டி என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க ஜிஎஸ்டி கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துட்டா உங்களுக்கு எத்தனை கேட்டா?
ஜிஎஸ்டி உனக்கு என்ன ஜிஎஸ்டி நொட்டு?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து
பகட்ட பேத்து போடு வேண்டாம். வண்டி குறுக்காட்டுறேன்.
நான் ஒரே நிமிஷம்.
எப்படி நீங்க பேசலாம்?
கண்டாரோடி, நீ எதுக்கு வண்டி குறுக்காட்டுற?
ஏ, என்ன நீங்க?
என்ற வண்டி குறுக்காட்டுற நீ யாருடி?
அண்ணா, அவருக்கு போன் பண்ணுங்க.
எவனுக்கு கூப்பிடு. கண்டாரோடி,
என்ன என்ன
நீ வெளியே வா. வண்டி குறுக்காட்டு கண்டாரோடி.
போன் பண்ணுங்க அவருக்கு.
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க? வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
எப்படி?
எடடி
ஏய், என்ன அண்ணா போன்?
வீடியோ எடுக்காதீங்க. வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
கண்டாரோடி, என்ன
இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஜிஎஸ்டிய பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க இருங்க,
இங்க பாருங்க, நீங்க முறையா பேசணும்.
நீ யாரடி வந்து என்ற வண்டி குறுக்காட்டுற?
நீங்க பேசுங்க. இங்க பாருங்க, இது வந்து அண்ணா, நான் மறிச்சனா?
சத்தம் போடாதீங்க. நானா நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க.
மறிச்சனா? போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன
சில புடிங்க சார். என்ன
வாங்க, நீங்க வாங்க, வாங்க பேச வாங்க.
ஐயா?
அண்ணா, ஐயா ஐயா வாங்க.
என்ன என்ன
என்னடி
ஜிஎஸ்டி பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
என்னடியா?
அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இங்க பா,
ஏ என்ன
37% டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
ஏன் வீட்டுக்காருக்கு தான் பொண்ணு.
இன்னும் எடுக்கிற அடி வாங்க நீ
37% டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
அடி
கடையை பிரிச்சு வெளியே பேசிட்டு போயிருப்ப, தெரிஞ்சுக்கோ.
இங்க பாருங்க, எல்லாம் அடிக்க வர்றாங்க.
அடிப்போ.
ஏன் அடிக்கிறீங்க?
என்ன புண்டைக்கு வந்து வண்டி குறுக்காட்டுற?
இந்த பேசுறது நாகரிகம் இல்ல.
உனக்கு என்ன நாகரிகம்? பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுற, என்னடி நாகரிகம் உனக்கு வேணும்?
பொம்பளைங்க வைக்கிற
பிரச்சார வண்டி வந்து நான் பொம்பளையா?
பொய் பேசாதீங்க.
நீ பொம்பளையா இருந்தா பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுவியா?
நான் மறிக்கவே கிடையாது, மறிக்கவே இல்லக்கா. விஸ்பருக்கு நான் மறிக்க.
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுறீங்கன்னா உனக்கு என்னடி நாகரிகம் இருக்குது?
குமாரு, ஏ நீ குமாரு, இது நல்லா இல்ல குமாரு.
இருங்க, 37% டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
ஏ இது என்ன அவ்வளவு வார்த்தை என்ன பேசுறீங்க?
நீ என்ன கடை வந்து பிரச்சார வண்டி குறுக்காட்டுற?
ஏய் போடா புண்டா வேணாம். ஏய் இது அண்ணா, நீங்க எல்லாம் பார்த்து சும்மா இருக்காதீங்க. அந்த ஆளு பேசுறது
பிரச்சார வண்டி வந்து புண்டைக்கு குறுக்காட்டுற?
அவரு பேசுறது
சரிக்கா, நீ போக்கா. அக்கா வாக்கா, நீ போக்க, நான் பாத்துக்கிறேன்க்கா.
குமாரு, அவரு பேச இங்க பாருங்க, இது வந்து
அக்கா நான் பாத்துக்கிறேன்க்கா, நீ போக்கா.
உங்க லட்சணம் இது. ஆனா நான் அவரு பேசுறது நாகரிகமா?
நீ வந்து பிரச்சார வண்டி குறுக்காட்டுறது நாகரிகமா?
அவரு பேசுறது லட்சணமா?
சார்
அவர் அப்பா மாதிரி.
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுறது நாகரிகமா?
நீங்க சொல்றீங்க, நீங்க கேக்குறீங்களா?
அண்ணா, நான் கேட்டு
நான் பதில் சொல்றேங்க.
சொல்றேங்க.
பரவாயில்ல விடுக்கா.
இங்க பாருங்க, நீங்க
வண்டியை நான் மறிக்கல.
சரிக்கா விடுக்கா, போய் தண்ணி குடி போ.
கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
போ போ.
அண்ணா தண்ணி எடுக்கா, தண்ணி எடு.
நீங்க என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பதில் சொல்றேன்.
அண்ணா நானும் அழகா தானே நான்
அக்கா அக்கா விடுக்கா, நீ விடுக்கா போக்கா.
அக்கா.
தம்பி போய் பேசினா அப்புறம் எப்படிடா வருது?
சரிக்கா விடுக்கா, நீ போக்கா.
நீங்க பெரியவங்க மாதிரி பேசுங்க. என்னடா காஞ்சனா சீக்கிரம் கூப்பிடுங்க.
இந்த பக்கம் வா.
நீ பொம்பளையா இருந்தா அக்கா,
தண்ணி எடுக்கா.
தண்ணி காணோம்.
என்னக்கா
ஏ அந்த ஆளு என்னடா அவ்வளவு பேசுறாரா?
அக்கா, தண்ணி குடிக்கா, நீ பத்தி ஏற்கா.
தண்ணி குடுக்கா, அது மோருக்கா, கொஞ்சம்
தண்ணி எங்க வச்சிருக்கிற?
ஓ தண்ணி
இந்த புள்ளைய வெளிய விடாதீங்க, வெளிய விடாதீங்க.
தண்ணி குடி. யாரு அண்ணா அவர் பேசுறது தப்பா இல்லையாண்ணா?
அக்கா, ஓ சொல்றத கேளுக்கா.
அவர் பேசுறது தப்பா அண்ணா? நீங்களே பாருங்க அண்ணா.
அக்கா அக்கா நான் சொல்றத கேளுக்கா, விடுக்கா, நீ போக்கா.
நான் ஒண்ணுமே நான் கேட்கலன்னா ஜிஎஸ்டி மட்டும் தான் கேட்டேன்.
நீ எந்திரி மேல.
அவனே ஜிஎஸ்டி போட்டான், அவனே ஜிஎஸ்டி போட்டான்.
என்னன்னு தெரியாம பேசாதீங்க, தயவு செஞ்சு. தவறான விஷயத்துக்கு தெரியாதீங்க, கேட்க பேசாதீங்க.
நீ ஏன்க்கா பேசுற?
அதுக்கு முன்னால கட்டிட்டு இருந்தீங்க தெரியுங்களா?
விடுக்கா.
நீ வெளிய போகாதானே. இங்க நின்னு பேசு, இங்க நின்னு பேசு, வெளிய போகாத,
இருங்க இருங்க இருங்க, நான் ஒண்ணுமே கேட்கல தம்பி.
அக்கா நீ விடுக்கான்ற, நீ ஏன்க்கா பிரச்சனை பெருசாக்கிட்டே இருக்கிற?
வெளிய போகாத,
கடுகுக்கு கூட ஜிஎஸ்டி அதை தாண்டா கேட்டேன்.
சரி விடுக்கா, நீ ஏன்க்கா அதை கேக்குற?
நான்
வெளிய போகாதானே.
நீ அதை கேக்குறது தப்புக்கா.
இங்க நின்னு பேசு.
நான் வந்து பிரச்சனையே பண்ணல, நான் சத்தியமா பிரச்சனையே பண்ணல. நான் என்ன கேட்டேன்னா ஜிஎஸ்டி பத்தி விஸ்பருக்கு ஏன் இத்தனை சதவீதம் வச்சிருக்கிறீங்க, கடுகுக்கு ஏன்னு தான் கேட்டேன். அதுக்கு பிஜேபியில உள்ளவங்களாம் என்னை அடிக்க வராங்க.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.